வேலை மற்றும் உயர்கல்விக்காக வந்துள்ள வெளிநாட்டவர்களை வெளியேற்ற கனடா அரசு திட்டமிட்டுள்ளதால் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதனால் இந்தியர்கள் உட்பட பல நாட்டினரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கல்வி, தொழில், வேலை வாய்ப்புகள் கனடாவில் அதிகம் இருப்பதால் உலகம் முழுவதும் இருந்து ஆண்டுதோறும் லட்சக்கணக்கானோர் கனடாவுக்கு செல்கின்றனர். இதில் இந்தியர்களும் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர். வெளிநாட்டினர் அதிக எண்ணிக்கையில் வருவதால் தங்கள் நாட்டினருக்கு பாதிப்பு ஏற்படுவதாக கனடா அரசு கருதுகிறது. எனவே இதனை கட்டுப்படுத்த புதிய திட்டம் வகுத்திருப்பதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு கனடாவில் உள்ள இந்தியர்கள் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பணியாளர்கள், உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நாடு கடத்தலை நிறுத்து, வேலை செய்ய விடு, புலம்பெயர்ந்தோரை பலிகடா ஆக்குவதை நிறுத்து என்பது போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி பல இடங்களிலும் மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். கனடா அரசின் முடிவால் இந்திய மாணவர்கள் ஒன்றரை லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. பலர் அகதிகளாகும் நிலை உருவாகி இருப்பதாகவும் பலர் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர். கனடா அரசின் முடிவால் அங்கு வாழும் இந்திய மாணவர்கள் மற்றும் பணிபுரிபவர்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என கூறப்படுகிறது.